டேய் மாப்பிள, கிறிஸ்துமஸ் கிஃப்ட் வந்திருக்குடா. உள்ள என்ன இருக்கும்? வேற என்ன, கழுத்துல மட்ட பெல்ட், ரிமோட் எலி இதான் இருக்க போகுது. அட பாவிகளா, நான் வீட்டுல போன அத்தனை அட்டகாசத்தையும் போட்டோ எடுத்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அது நீ தானே பண்ணின, நான் சொல்லி கொடுக்க போறேன், சொல்லி கொடுக்க போறேன். நான் தான் பண்ணின, நீ சொல்லி கொடுத்த அப்படியே டாபிக்கு ஓமல தூக்கி போட்டுருவேன். இது கிஃப்ட் இல்லடா, என் திருட்டுத்தனத்தை தெருவுக்கே காட்டுற விளம்பரம். டேய் வா போலாம். யாரா நீ? நான் தான் எமன். ஆமேனா? எமன்டா எமன். டேய் மச்சான் நீயா? வா போ. டேய் என்னடா புஷ்குன்னு போலான்ட்டு கொஞ்சம் கூட பயமா இல்லையாடா? எமன் உன் முன்னாடி நிக்கிறேன் நானு. டேய் உன்கிட்ட கூட இந்த வந்தா இந்த பொண்டாட்டிங்கிட்ட இருக்க முடியுதுடா. என்னடா இந்த பொண்ணு எங்களுக்குன்னா பயங்கரமா இருப்பாங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இல்லடா, அதான் தப்ஸ்தி நீ. சரி வாடா சீக்கிரமா போலாம். My time wasting இருந்தாலையா கம்மியா? ஏய் நில்றா இங்க. நீ நரகத்துல வந்தா கூட சந்தோஷமா இருப்ப போல. நீ இங்கே இருந்து உன் ஒய்ஃப் கூட சாவுடா. இதுதான் நான் உனக்கு தண்டனை. ஓ அப்படியா? ஓகே. என்னடா ஓகேன்ற? பழகி போச்சுடா. டேய் வெள்ளையா, உன்னை எத்தனை தடவை சொல்றது எங்க வீட்டுக்கு வராத வராத. ஏன்டா வந்து எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற? நீ வந்து எலிய புடிச்சிட்டு போயிடுவ, எங்க மம்மி என்னத்தான் திட்டுவாங்க. அவன் பாரு வந்து ஒரு எலிய பிடிக்கிறான், நீ என்னைக்காவது ஒரு எலிய புடிச்சிருக்கேன்னு கேக்குறாங்களா? உன்னால தாண்டா எனக்கு இவ்வளவு அவமானம். வளர்த்துறதுக்கு பதிலா ஒரு தெருப்பூனைய வளர்த்திருந்தாலும் நாலு எலிய பிடிக்கும்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்துறாங்களா? நீ கொஞ்சம் வெளியே போடா தயவு செஞ்சு. இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராத, போடா போடா.
டேய் என்ன அங்க சத்தம்?
ஒண்ணும் இல்ல மம்மி, பேசிக்கிட்டு இருக்கோம் மம்மி. டேய் வெளிய வாடா விளாடலாம். விளாட கூப்பிட்டா பயந்துட்டு ஓடுறான் மம்மி. திங்கட்கிழமை தான் வேலைக்கு போக பிடிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் தெரிஞ்சது எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கலன்னு. வேலை வேலைன்னு மூளைக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் விட மாட்டானுங்க. இவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கவே அடிக்கடிக்கு பாத்ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அதுக்காக தான் ரெஸ்ட் ரூம்ல பேர் வச்சிருக்காங்களோ. சே, வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், எதையா யோசிச்சுட்டு தூங்குறேன், விடிஞ்சிருச்சு. சரி எழுந்திரிச்சு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிற நாட்கள்லாம் தூக்கம் வருது. நல்லா தூங்கணும்னு நினைக்கிற சண்டே அன்னைக்கு 5 மணிக்கெல்லாம் முழிப்பு வருது. ஆனா இவ்வளவு நடந்தும் எனக்கு சச்சின் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விஜய் நடிச்ச படமாச்சே. என்ன காலையில இருந்து ஒரே டயர்டா இருக்கு. போனையே பார்த்துட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும். என்ன தூக்கமே வராத மாதிரி இருக்கு. போனையே பார்த்துட்டு இருந்தா தூக்கம்லாம் வராது. என்ன கண்ணு கீழே கருவறை அதிகமான மாதிரி இருக்கு. போனை பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு கீழே மட்டும் இல்ல, மூஞ்சி ஃபுல்லா கருவறையும் தான் வரும். தாகமா இருக்க மாதிரி இருக்கே. போனை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும். இது வரைக்கும் சொன்னது கூட பரவாயில்ல, இது உங்களுக்கே ஓவரா இல்ல?
இனிய காலை பொழுதினிலே.
ஊருக்குள்ள நிறைய மானங்கெட்ட பூனை சுத்துதா? அந்த மானங்கெட்ட பூனையிலேயே முதற் கெட்ட பூனை நீதானா?
எவ கூட கான்டாக்டே கட் பண்ணணும்னு நினைச்சோமோ அவ மூஞ்சிலேயே முழிச்சிட்டோமே. இன்னைக்கு நாளு நாராசமா போகுது. பெண் பூனைனா அன்பா அரவணைக்கணும், இப்படி அடாவடித்தனம் பண்ணக்கூடாது. பண்பா பாசமா இருக்கணும், இப்படி பஞ்சாரித்தனம் பண்ணக்கூடாது. ஹஸ்பண்ட் கேட்ட மதிக்கணும், இப்படி உதைக்க கூடாது. இப்படி எல்லாம் இருக்கணும்னா நீ ஒரு பொம்மை கேட்டாதான் நான் வச்சுக்கணும் என் ட்ரௌசரு. டேய், என்ன ஆச்சுடா அப்படி உட்காந்துருக்க? டேய், ஒன்னாதான்டா. இப்ப என்ன ஆச்சு உனக்கு கல்யாண பிஜிஎம்? இல்ல மச்சான், அவளுக்காக தேடி தேடி லவ் சாங் எல்லாம் போட்டேன். கடைசியில கேட்டா பாரு, யாரையாவது லவ் பண்றீங்களா அண்ணான்னு. லைஃப்ல மறக்கவே மாட்டேன்டா. மார்கழி மாசத்துல எவ்வளோ நாயை பார்த்திருக்கேன்டா, ஆனா ஒன்ன மாதிரி ஒரு நாயை பார்த்ததே இல்லடா. என்னடா என்னடா 6 டிஜிட் பாஸ்வேர்டையே மறந்துட்டு ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுக்குற மூதேவினே, அவளை மறக்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. மறந்துட்டு போய் வேலையை பாருடா ஃபூல். அப்புறம் காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னு சரக்கு அடிக்காத, புரியுதா? பொம்பளை நாய் நிறைய இருக்கு, ஆனா ஈரல் ஒண்ணுதான் இருக்கு.
டேய் லூனா, நேத்து பொண்ணு பார்க்க போனியே, என்ன ஆச்சுடா?
அத ஏன்டா கேக்குற? பொண்ணோட அப்பா பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாருடா.
அப்படின்னா பொண்ணோட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாத்துருக்கலாம்ல.
லூசாடா நீ, பொண்ணையே தர மாட்டேன்றாரு, எப்படிடா பொண்ணோட அம்மாவை தருவாரு? கடற்கரை ஓரத்திலே வாழை மீன் ஒன்னாங்க, கெண்ட மீன் ரெண்டாங்க, வெற மீன் மூணாங்க பிடிக்க வந்தேன். கிடைக்கல கிடைக்கல மீன் கிடைக்கல, காலும் வலிக்குது வயிறும் பசிக்குது, இன்னும் மீன் தான் கிடைக்கவில்லை. என்னடா இது, நேத்து தானே போய் பொண்ணை பார்த்துட்டு வந்தோம். பொண்ணு பார்த்துட்டு நாளைக்கு கால் பண்றேன்னு சொன்னாங்க, ஒன்னும் பண்ணல. பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஒருவேளை பிடிக்கல சொல்லாமல, கண்டிப்பா பிடிக்காது. சரி, போன் பண்ணி சொன்னா அவரை ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணாம இருக்காங்களா? 90 கிட்ஸா பிறந்துட்டு லவ் பண்ணவும் தெரியாம அரேஞ்ச் மேரேஜுக்கும் வைக்கலாம இப்படி தனியா உக்காந்து புலம்பு வச்சிட்டாங்களே, என்ன பண்றது? இப்பே வாழ்க்கை போயிடும் போல இருக்கேடா. நண்பா நண்பீஸ் எல்லாரும் ரெடியா இருங்க. முதல்ல கேக் பீஸு, அதுக்கப்புறம் தான் லெக் பீஸு. ஆர்டர் வைஸா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கணும். அசிங்கம் முடிச்சத்தனமா சண்டை போடக்கூடாது. போன கிறிஸ்மஸ்க்கு இப்படித்தான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பீஸுக்கு எல்லாரும் முன்னாடி சண்டை போட்டு என் மானத்தை வாங்கிட்டீங்க. இந்த தடவை மட்டும் அந்த தப்பு செய்யாதீங்க ப்ளீஸ். அப்புறம் டேய் குட்டையா, போன வருஷம் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மாரி கிறிஸ்மஸ் சொல்லாதடா, இது மேரி கிறிஸ்மஸ், ஓகேவா?
என்னடா இந்த ஏரியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியாம? ஏரியால எவ்வளவு பெரிய மாஸ் தெரியுமா எனக்கு? இப்ப பேசுறா லவுடு நல்ல கூத்துனுக்குறா. நீ வந்துக்குது எந்த ஏரியா? ஹே ஹே, எந்த ஏரியா இருந்தாலும் என்ன பத்தி தெரியல? தெரியாது. சரி, தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுன்னு பிரச்சனை பண்ணி இனிமேனா மரியாதையா சாரி கேட்டு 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 கேட்டு, அதான் நாங்க கேட்டு, நாங்க வந்து சாரி கேட்டு இந்த சண்டை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம். சும்மா எதுக்கு எல்லா பக்கத்து பக்கத்து ஏரியா? இந்த பிரச்சனை நம்மளுக்கு தேவையா? சொல்லுங்க. ஆனா இவ்வளவு பேர் வந்து நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க. சாரி சரி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலான்னு எல்லாமே கேட்டுருந்தா இந்த நீ என்ன நான் பேசினேன்னு. அப்போ I am surrender. இப்போ சொல்லு, நீ என்ன அவ்வளவு பெரிய மாசா? அண்ணே, நீங்க தானே மாசு, நான்லாம் உங்க கால் தூசு, அதோட பெரிய லூசு ஆளு தெரியுமா உங்களுக்கு? ஐயோ தமாசு தமாசு பொண்ணு விட்டீங்களா டேய்? ஏய், ஒழுங்கா சொல்லு. பொண்ணு பார்க்க வந்தவங்கிட்ட என்ன சொன்ன? ஏய் மச்சான், உன் ஊர் பேர் தான் நான் சொன்னேன், பரமக்குடியாருன்னு. அதுக்கு என்ன திருப்பி முறைச்சு பார்த்துட்டே போனாங்க. சாரி மச்சான், அதையே கொஞ்சம் இழுத்து சொல்லிட்டேன். மாப்பிள்ள பரம குடிகாரன்னு சொல்லிட்டேன். அத நாசமா போறோன்னு தேவா எழுப்பி விளையாட்டியாடா. மாப்பிள, நம்ம மூணாவது தெரு ரவி ஏரியால எல்லாரும் அலற விட்டுனுப்பான் நைட்டெல்லாம். ரெண்டு நாளா சவுண்டே இல்லையா?
யாரு, இந்த நைட் ஷோ போயிட்டு வரவங்க வச்சுன்னு போனவன்?
அவனே தான். என்னாச்சு?
அவனா, நேத்தா சூப்பு கடையில பார்த்தோம் மச்சான், ஒரே புலம்பலு. இனிமே யாரும் நைட்டு துரத்த போறது இல்லையா?
ஏன், என்ன ஆச்சா?
நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பைக்ல வந்துக்கிறாங்க. தலைவர் வச்சிருக்காரு, பயந்துருக்கிறாங்க.
ஆமா, விரட்டுனா லேடிஸ் பயப்பட மாட்டாங்களா?
இல்லையா, அங்கதான் ட்விஸ்ட். அந்த ஆள் பயந்துருக்கிறான். அந்த பொம்பளை 30 வயசு ஆகுது, இன்னும் ரோட்ல போற நாய்க்கெல்லாம் பயப்படுறியான்னு கேட்டிருக்கு. 30 வயசுன்னு எனக்கு தெரியும், நாய்க்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அறைஞ்சிட்டுக்கிறான். அப்புறம் அது குடும்ப தகராறாகி கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருக்கு போலுக்கு. பையன் வெக்ஸ் ஆகி இனிமே நைட்டு வரத்துன்னு முடிவுல இருக்கான்.
அவங்க சைட்லயே நியாயம் இருக்கலாம் மச்சான். ஏரியாக்குள்ள திருடன் வரும்போதெல்லாம் கம்முன்னு இருந்துட்டு நைட் ஷோ படத்துக்கு போயிட்டு வரும்போது விரட்டலாம். யாரும் தான் கோவம் வராது.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
நல்ல வேளை பாட்டை முடிச்சுட்டான்.
இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
நீ கைய காலை வச்சுன்னு சும்மா இருந்தா நான் ஏன்டா பிறந்திருக்க போறேன்?
இங்க பாருங்களா, அங்க தெருதல கடை, அந்த கடையில தான் நம்ம கொள்ளடிக்க போறோம். அங்க இருக்கிற டைமண்டோட விலை 15 கோடி. ஏன் ஒருத்தனும் ஷாக் ஆகாம இருக்கிறான்? டேய், நீ கூட்டின்னு வந்தா நல்லா ஓகே தானே? சந்தேகப்படுவியா நீ? நல்லா தரமா இறங்கி வேலை செய்வாங்க தெரியுமா உனக்கு? சரி ஓகே, பிளான் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் உள்ள போறேன். அது அம்மா பிளான் ஒருத்தன் அவனை கூப்பிடுற, அவனை அமுச்சு விடு. நீ கூப்பிட்டாலும் வரமாட்டான் பாஸ். ஏன்? அவனை காது கேட்காது. என்ன நான் சொல்றேன்? பாவம், சின்ன வயசுல கிரிக்கெட் ஆட போகும்போது இந்த லெதர் பால் லெதர் பால், டேய், அவனோட ஹிஸ்டரி அந்த சொல்லுங்கிற. சரி ஓகே, நானே தூக்கின்னு வந்து பேக் வச்சு வைக்கிறேன். அவங்க பக்கத்துல இருக்கிறானே, அவனை வந்து தூக்கின்னு போக சொல்லு. அவனால தூக்க முடியாது பாஸ். ஏன்டா? அவனுக்கு ஒரு கை இல்ல. ஐ, இது யாரா அப்பத்தி அந்த செல்ல மாதிரி உக்காந்துங்கிறான். அவன் வீட்டுல கண்ணாடியை மறந்து வச்சுட்டு வந்துக்கிறான் பாஸ். கண்ணாடியில நான் அவனுக்கு கண் தெரியாது. ஏன் டாடி, பூரா பேஷன்ஸ் கூட்டு வந்துக்கிறியாடா? சரி, அவங்களை விட்டு தள்ளு. நீ நான் நினைச்சு இப்போ ஒரு பேக் ஆச்சு கொள்ளடிச்சணும் இல்லவாடா பாஸ். இது நல்ல நேரம் இல்ல, அமாவாசை வேற. பொண்டாட்டி எந்த அளவுக்கு நேசிக்கணும் தெரியுமாடா? எந்த அளவுக்கு மாப்பிள? நாம நேசிக்கிறத பார்த்து நம்ம மாமியார் சொல்லணும், மாப்பிள என் ரெண்டாவது பொண்ணு நீங்களே கட்டிக்கோங்க மாப்பிள அப்படின்னு. அந்த அளவுக்கு நேசிக்கணும். ஏன் மச்சா, என் மாமியாருக்கு ரெண்டாவது பொண்ணு இல்லையே, நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறது? ரெண்டாவது பொண்ணு இல்லையா? அப்ப உன் மாமியார் சொல்லணும், என்னையும் சேர்த்து கட்டிக்க மாப்பிள அப்படின்னு. அந்த அளவுக்கு நேசி வச்சா. இந்த உலகத்திலே ரொம்ப ருசியானது நான்வெஜ்ஜும் பெடிக்கிறேன்னு தான் நினைச்சேன். கடைசியில ஒரு குழந்தை கையில கிண்டர் ஜாய் இருந்துச்சு. அதை புடுங்கி சாப்பிட்டேன். அன்னையில இருந்து என் கண்ணுல கிண்டர் ஜாய் மட்டும்தான் தெரியுது. எனக்கு நீ இப்ப வாங்கி கொடுத்தாதான் மவனே நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். ஐ குழந்தைங்களா, அவன்கிட்ட தான் பிடிங்கி சாப்பிட்டேன். அவன் தான்டா, அவன் தான்டா. ஏ கூட்டா, ஆஹா நான் வரமாட்டேன். நீ என்ன இழுத்தாலும் நான் வரமாட்டேன். வாய்ப்பே கிடையாது. எனக்கு கிண்டர் ஜாய் வேணும், கிண்டர் ஜாய் வாங்கி தந்து கூட எந்த இடத்துக்கு உட்காந்துருக்கிறேன். எப்படி ஐடியா? வர முடியாதுடா டேய், வர முடியாதுடா. நீ என்ன பண்ணாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கிண்டர் ஜாய் வேணும் எனக்கு, கிண்டர் ஜாய் வேணும். சரக்கு, பிரியாணி, ஓட்டுக்கு பணம், இலவசம், மக்கள், இது எல்லாத்தையும் அன்பு வாழ்க்கையோட இணைக்கிறது தேர்தல்.
தேர்தலா? குடிகார நாய, எவ்வளவு குத்தாங்க?
200 ரூபா கொடுத்தாங்க மச்சான்.
பொய் சொல்லாத நாய.
டேய், சரக்கு அடிச்சவன் ஒண்ணு உளறுவான், இல்ல புலம்புவான். ஆனா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டான். அந்த இடியாப்பக்காரன் மேல சத்தியமா சொல்றேன், 200 தான் மச்சான் கொடுத்தாங்க.
எழுதி வச்சுக்கோ, நீ எல்லாம் உருப்பட மாட்டா.
நான் சொல்றத நீ எழுதி வச்சுக்கோடா. 2700ல அகழ்வாராய்ச்சில தோண்டுவாங்கல்ல, அப்ப அதிகமா கடைக்கு போட்டு சரக்கு பாட்டிலும் பிளாஸ்டிக் கிளாஸும் தந்தா.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. எப்படியோ 2025 ஓட்டியாச்சு. 26 அப்படியே ஓடிச்சுன்னா வாழ்க்கை ஓடிடும். ஆமா, 2025ல என்ன புடுங்கின? ஒன்னே புடுங்கல. தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பா? அதான் நம்ம ஆயுள் காலமே 10ல இருந்து 12 வருஷம் தான். அதுவும் இந்த காலத்து சாப்பாட்டுக்கு அதுவும் கன்ஃபார்ம் கிடையாது. இதுல நீ ரொம்ப யோசிச்சு புடுங்கி என்ன பண்ண போற? வேணும்னா ஒண்ணு பண்ணு, அலாரம் வச்சு 4:30 மணிக்கு எழுந்திரு காலையில.
எழுந்துச்சு?
எழுந்திருச்சல்ல, அதுவே போதும்டா.
நீ எழுந்துச்சு என்ன பண்ணுவ?
நான் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவேன்.